சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இந்த அனில் பிராண்டில் வந்து ராகி சேமியாவில் தித்திப்பு இடியாப்பமும் இந்த வறுத்த சேமியாவில் சேமியா கிச்சடியுங்க, அதுதான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ராகி சேமியாவங்க இந்த மாதிரி தண்ணியில் சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படி தண்ணியால் வாஷ் பண்ணிவிட்டு இந்தமாரி ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணியெலாம் கொஞ்சம் நல்லா ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் இட்லி பானையில் வச்சு ஒரு இட்லி வேகிற அளவுங்க வேக வச்சு எடுத்து வச்சுக்குவோங்க. அது நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும்பொழுதே நம்ம வந்து சர்க்கரை, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு ஸ்வீட் ரெசிபி இது சேமியா கிச்சடிங்க. நான் அடுத்தடுத்து எப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேங்க. இப்போ பாருங்கங்க, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கழுவிட்டு இந்த வடிகட்டியில் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் தண்ணியில் போட்டு கழுவிட்டு இருக்காதீங்கங்க, அப்படியே குழ குழன்னு போயிடும் இந்த ராகி சேமியா. ஓகே, இதை நான் வேக வச்சுட்டு காட்டுறேன் நான். இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டில் நீங்கள் அழகாக தண்ணி இல்லாமல் ட்ரெயின் பண்ணதை வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்து கொட்டிடுங்கங்க. இந்த ராகி இனிப்பு சேமியாவில் சேர்க்கறதுக்குங்க ஒரு கால் கப்புலேருந்து அரை கப்பு தேங்காய் பூ நம்ம இஷ்டம்தாங்க. அது ஒரு பேக்கெட் அளவு ராகி சேமியா தான், அதனால் கால் கப்புலேருந்து அரை கப்பு போதுங்க. தேங்காய் இந்த மாதிரி திருவி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண் நெய்யை சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் மாறாமல் கொஞ்சம் ஒயிட்டாக அந்த தேங்காய் பூவில் உள்ள அந்த ஈரப்பதம் எவாப்ரேட் ஆனால் போதுங்க, அவ்வளோதான். ரொம்ப டீப் ஃப்ரைலாம் வேணாம், அப்படியே வதக்கி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்கங்க. இதே கடாயிலே ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து முந்திரி பருப்பும் வறுத்து ஆட் பண்ணிக்கோங்கங்க. முந்திரி பருப்பு சேர்க்கறது ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பம்தாங்க. நான் எல்லாம் அப்புறம் இன்னொரு டிப்ஸுங்க, இந்த சேமியாவை வெந்ததை எடுத்து நீங்கள் எதில் வந்து இந்த சேமியாவை எல்லாம் ரெடி பண்ணுறீங்களோ அந்த பாத்திரத்தில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு கொஞ்சம் சூடாக இருக்கும்பொழுதே இதுக்கு தேவையான சர்க்கரையை சேர்த்துட்டிங்கன்னா அந்த சூட்லேயே அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி எல்லாத்தோடையும் சேமியா கூட கரெக்டாக எல்லாம் மர்ஜ் ஆகி ஸ்வீட் கரெக்டாக இருக்குங்க. இந்த பாயிண்ட்டை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறம் நீங்கள் சே சர்க்கரையை சேர்த்தீங்கன்னு சொன்னால் சேமியாவும் சர்க்கரையும் ஒன்றோட ஒன்றும் சேராது. சர்க்கரை தனியாக பொடியாக இருக்கும், சேமியா தனியாக இருக்கும். அதனால் சூடாக இருக்கும்போதே சர்க்கரையை சேர்த்துருங்க.
இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் இல்லைன்னா பாரிவேர் சர்க்கரை, நாட்டு சர்க்கரையோ அதையும் நீங்கள் சேர்க்கலாங்க.
இப்போ பாருங்கங்க, சூடாக இருக்கும்போதே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருங்க. அப்போ தான் அந்த சேமியாவை நம்ம கிளறத்துக்கு நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வருங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். வேக வச்சிங்கன்னா ஆற ஆற நல்லா உதிர்ந்து நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்துடுங்க. ஓகே, நான் சர்க்கரையை தேங்காய் எல்லாம் நான் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுக்கு ஸ்வீட் ஆட் பண்ணுறதுங்க நம்ம நம்ம விருப்பம்தாங்க. இவ்வளோதான் அவ்வளோதான்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் சர்க்கரையை சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த தித்திப்பு டேஸ்ட்டு எந்த அளவுக்கு வேணுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையோட அளவை கூட்டி குறைச்சிக்கோங்கங்க. இப்போ இதில் வந்து முந்திரி பருப்பு முந்திரி பருப்பையும் தேங்காயும் போட்டோம்னா சரியாக போச்சுங்க. அவ்வளோதான். அப்படியே நல்லா கிளறிட்டு அப்படியே அமுக்கி மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடுங்கங்க. சூப்பராக இருக்கும். நல்லா அவசரமாக டக்குன்னு ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கும் சரி, நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஏதாவது சாப்பிட்ணுன்னா சரி, இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டோடு ஏதாவது ஒரு ஸ்வீட் சேர்த்து வச்சு சாப்பிட்ணுன்னாலும் சரி, இல்லை வீட்டில் ஒரு அக்கேஷன் ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னா ஒரு ஸ்வீட் காரம் காஃபி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம அவங்களுக்கு கொடுக்கணுன்னு நினச்சாலும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க இது. இப்போ பாருங்கங்க, இந்த சேமியா கிச்சடிக்கு ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நறுக்கி வச்சுருக்கேன். அதுமாரி ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாயை கீனி வச்சுருக்கேன். வாசனைக்குங்க ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, இந்த கல்பாசி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். கருவேப்பிலை இதோட சேர்த்து வச்சுருக்கேன். பாருங்கங்க, இந்த கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன். அது லைட்டாக சிவந்ததுக்கப்புறம் இந்த நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை தாளிச்சிட்டு இப்போ அது கொஞ்சம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து வதக்கிட்டு இருக்கேங்க. அடுத்தது இந்த நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாமும் சேர்த்து வதக்குவோங்க. நான் வதக்கிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, எல்லாம் சேர்த்து வதக்கிட்டேன். இப்போ நான் வந்து
இந்த கப்பால் நான் ஒரு கப்பு குவிச்சு அளந்த மாதிரி சேமியா எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணியை நான் இப்போ சுட வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதோடு நம்ம இந்த சேமியாவையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறமா இந்த தண்ணியை எடுத்து ஊற்றி இந்த சேமியா கிச்சடிக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாம் கலந்து விட்டு லோ ஃப்ளேமில் ஒரு மூடியை போட்டு நல்லா வேக வச்சு அப்பப்போ எடுத்து நல்லா கிளறி பாருங்கள். சேமியா நல்லா வெந்திருந்தால் அவ்வளோதாங்க. சேமியா உப்புமா, சாரி சேமியா கிச்சடி ஆறு உப்புமா எப்படி வேணாலும் இதுக்கு நம்ம பேர் வச்சுக்கலாங்க. தொட்டுக்க தேங்காய் சட்னிங்க. நான் எல்லாம் உப்புமாலாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் Raghi Semiya Sweet இடியாப்பமா கிச்சடி, சாரி Raghi Semiya Sweet, அதுவும் சேமியாவில் சேமியா கிச்சடியும் உங்களுக்கு நான் சர்வ் பண்ணுறேங்க. இப்போ பாருங்கங்க, இந்த மாதிரி இந்த சேமியாவையும் இதோடையே சேர்த்து நல்லா ஒரு தடவை காய்கறியோடெல்லாம் பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்கங்க. ஆல்ரெடி இது வந்து வறுத்த சேமியா தான் இருந்தாலும் இந்த காயோடு சேர்த்து நம்ம ஒரு வதக்கிட்டு தண்ணியை ஊற்றி கிண்டும் போது நல்லா ஒரே ஈவனாக மசாலாலாம் கோட்டாகி நல்லா வெந்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அதை ஊற்றி கிண்ட வேண்டியதுதாங்க. இப்போ பாருங்கங்க, அந்த ஒரு கப்பு சேமியாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணிங்க. நான் இப்படி தாங்க கிண்டுவேன், என்னோடய ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா வருங்க சூப்பராக. இப்போ இதை அப்படியே நல்லா ஒரு மூடியை போட்டு மூடி கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்கங்க. நான் அடுத்த ஸ்டேஜ் காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, நல்லா சூப்பரான ஜம்முன்னு சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. கிச்சடிங்கிறதே கொஞ்சம் குழைவாக இருக்கிறது தான் கிச்சடி. நான் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றினேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பொல பொலன்னு வேணும்னா நீங்கள் ஒன்றரை கப்பு கூட தண்ணி ஊற்றிக்கோங்கங்க. சில பேர் எவ்வளோ சேமியா எடுக்கிறோமோ அதே அளவு தண்ணி தான் சேர்ப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மெத்தடுங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி கன்சிஸ்டன்சியில் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி பண்ணாதாங்க பிடிக்கும். அதனால் நான் செய்கிற மெத்தடு படி தான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ ஒரு சேமியா எடுத்து பாருங்கள், நல்லா வெந்துருச்சு சேமியா. அவ்வளோதாங்க. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்கங்க. இப்போ இது பார்க்குறப்ப கொஞ்சம் நமக்கு தளர்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஆறி போய் சேமியாவை எடுத்திங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக நல்லா உதிர்ந்து போயிடுங்க உங்களுக்கு.
இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் சட்னி சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது பிரமாதமாக இருக்குங்க நல்லா. ஸோ எங்கள் வீட்டு மாடல், எங்கள் வீட்டு டைப்பு, எங்கள் வீட்டு ஸ்டைல் சேமியா கிச்சடிங்க. ஒரு தடவை நீங்களும் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இதை பாருங்கள், இந்த ராகி சேமியாவும் ஸ்வீட்டு நல்லா அருமையாக ஊறி ஜம்முன்னு இருக்குங்க. இப்போ சேமியா கிச்சடியும் ரெடியாக இருக்குங்க. நான் உங்களுக்கு இப்போ ஒரு தட்டில் சர்வ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேங்க. என்னங்க, நல்ல அருமையான சூடாக இங்கே பாருங்கள், புகை பறக்குது. ராகி ஸ்வீட் சேமியா அண்ட் ரா சேமியா கிச்சடி, தொட்டுக்க தேங்காய் சட்னிங்க. பிரமாதமாக இருக்குங்க. சிம்பிளான ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே ரெடி பண்ணக்கூடிய அருமையான நம்ம ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபிங்க இது. எல்லாருக்கும் பிடிச்ச, எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. ஈஸியஸ்ட்டு டைஜஸ்ட்டு, சீக்கிரம் பண்ணிடலாம். இதை நீங்கள் ஒரு வீக்கெண்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் ரெடி பண்ணலாங்க. சனி ஞாயிறில் பொறுமையாக எந்திரிச்சு பொறுமையாக அந்த டிஃபனை பண்ணி நல்ல டேஸ்ட்டாக ருசித்து அருமையாக சாப்பிட்லாங்க. இது அருமையான ஒரு ரெசிபிங்க. என்னங்க, உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். இதோட அளவுகளையெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் தரவாக செக் பண்ணிட்டு செய்யுங்கங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் சிம்பலோடு உங்களுக்கு உடனே உடனே வந்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கங்க. எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்து ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னலான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியில் உங்களை நான் சந்திக்கிறேன். Have it yummy yummy. See you next. Bye bye.